Hi guys, welcome back to our channel. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு பண்ணிடலாங்க. நம்ம எப்போவாவது ரொம்ப லேசியாக இருக்கோம், இல்லை திடீர்னு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், one fourth teaspoon mustard seeds, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் ஜீரகமும் கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபியூ மினிட்ஸ் அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள், அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெட் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் போல் ஃப்ரை பண்ணுங்கள். கறி லீவ்ஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணால் போதுமாக இருக்குங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் நம்ம வீட்டில் இருக்கோம்னா அவங்களுக்கு இது தாராளமாக பத்தும்னு வச்சுக்கோங்களேன். ஆனியன் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஆனியன் அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு அப்படிங்கும் போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் போதுமாக இருக்குங்க. ஸோ இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய லெவலில் ஸ்பைசஸ்லாம் இல்லைங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சில்லி பவுடர் வந்து நம்ம ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில்லி பவுடர் எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஏற்கனவே ரெட் சில்லிஸ் ஆட் பண்ணியிருக்கனால சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாங்க. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசில் குக் பண்ணிங்கனாலே பர்ஃபெக்டாக இது ரெடி ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவே நார்மலாக தண்ணி விட்டுருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டரை தனியாக எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம லேட்டர் யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணால் தான் இது நல்லா மசிய முடியும். இப்போ நம்ம நார்மலாக கீரைலாம் கடைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதை நல்லா கடைஞ்சிருங்க. ஃபுல்லாக நல்லா ப்ரெஸ் பண்ணி மேஷ் பண்ணி கடைஞ்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு ஏதாவது உங்களுக்கு எக்ஸஸாக தேவைப்படுது அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லைங்களா தண்ணி, அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமாவும் நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ that அந்த லீவ்ஸோட ஃப்ளேவரும் வந்து இந்த சட்னியில் சூப்பராக வந்து இன்ஃப்யூஸ் ஆகிடும். இப்போ அழகாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பவுல் வேணுமோ அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோ இல்லை தோசை, அப்புறம் சப்பாத்தி, சம்டைம்ஸ் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் இது சூப்பராக இருக்குங்க. ரைஸோட சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்பளம் பொரித்து அதோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போவாவது போர் அடிக்குது, இல்லை திடீர்னு கெஸ்ட் வராங்க, வீட்டில் எதுவும் ஸ்பெஷலாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சட்னின்னு சொல்கிறத விட இது வந்து கொங்கு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா தக்காளி கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்கங்க. நான் கோயம்புத்தூரில் ஹாஸ்டலில் படிக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த கொஜ்ஜு பண்ணுவாங்கங்க. ஹாஸ்டலில் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.